ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான சாதகமான இல்லை சாதகமற்ற சூழல்லாம் இருக்க போகுது பன்னிரு ராசிக்கும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்பது ஒரு மிகச்சிறப்பான மாதம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. ஏன்னா விளக்கிடும் மாதம்னு பேர். இந்த கார்த்திகை ஆரம்பித்த நாள் முதலாக நம்ம என்ன பண்ணோம்னா இல்லங்களில் வாசலில் எப்பவும் இரு தீபங்களை ஏற்றுவது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த கார்த்திகை மாதம் என்பது நமக்கு நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரையும் இருக்கிற நாட்கள் தான் நம்ம கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழ் மாதத்தில் வந்து ரெண்டு ஆங்கில மாதங்கள் வந்து கலந்து வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது தான். சாமியே சரணம் ஐயப்பா. இது வந்து இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுவது வந்து என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஏழரை சனியின் தாக்கத்தை கூட குறைத்து கொடுத்துரும். அதுக்கு ஒரு பரிகாரமாகவே கூட அமையும். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் இருக்கு இல்லையா, அன்று போய் நம்ம புண்ணிய நதிகளை நீராடுவது, அதே போல் காவிரியில் நீராடும் பொழுது நம்முடைய சகல தோஷங்களும் போக்கும், சாப நிவர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதுக்கு வந்து முடவன் முழுக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த விசேஷம் ஏகாதசி வரும் இல்லையா, ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஏகாதசி. அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்று வந்து பெருமாளை வழிபடும் போது ஐம்பத்தி நாலு வகையான பாவங்கள் தீருமா. அது மட்டும் இல்லை, கார்த்திகைனோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம், திருக்கார்த்திகை தீபம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஏன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி தீபம் சொல்லுவோம். அந்த பரணி நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பானது. அந்த பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதிமூணு கட் பண்ணிடுங்க இந்த இடத்துல. அந்த கார்த்திகை நம்மளுக்கு வந்து பதினேழு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணி நட்சத்திரம் அன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு பரணி தீபம், யம தீபம் என்று பெயர். இந்த தீபத்துக்கு என்னமா சிறப்பு அப்படின்றவங்க அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இல்லங்களில் ஒரு ஐந்து தீபங்களை ஏற்றி நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுது யமதர்ம ராஜாவே வந்து மனம் குளிர்ந்துருவாராம். யமதர்ம ராஜா சொன்னது, ஐயா பூலோகத்தில் கஷ்டப்படுறோம், மேலோகத்திலையும் வந்து எங்களால் கஷ்டப்பட முடியாது, அதனால் எங்களுக்கு அந்த யம வாதனை இல்லாமல் இறக்கும் தருவாயிலும் நாங்கள் மேலுலக வாழ்க்கையிலும் நிம்மதியான ஒரு நல்ல பலன்களை அடைவதற்கு, மேலோகம் வந்து ரொம்ப இருட்டாம், போக முடியாதான், பல்லாயிரக்கணக்கான மைல்கள் இருக்குமா.
அதுக்கு வந்து ஒளி காட்டவும் இந்த தீபத்தை ஏற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் ஐந்து தீபங்கள் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத தத்துவங்களை வந்து உள்ளடக்கியது. அந்த ஐந்து தீபங்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் நம்ம உள்ளே இருக்க பஞ்சபூதமும் சரியாக இயங்கும் போது தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே போல் உலகியல்லையும் அந்த நிகழ்வுகள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்ம விளைச்சல், நம்மளுடைய தட்பவெப்பநிலை இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது தான் நம்மளும் வந்து சிறப்பாக வாழ முடியும். ஏன்னா திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில்னு. அதனால் அந்த பரணி தீபம் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அதனால் பரணி தீபம் ஏற்றி மறுநாள் திருக்கார்த்திகை நம்மளுக்கு வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று நம்ம தீபங்கள் இல்லந்தோறும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம கேட்டதை கே உடனே வந்து தரக்கூடியவர் சிவபெரு சிவபெருமான். அதனால் அந்த நாளில் குறைந்தது இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னென்னா பெருமாள் ஆலயங்களில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்றைய தினமும் வந்து நம்ம இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப அருமையான பலன்களை அள்ளித்தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். வளமோடு வாழும் காலம் மாதம்னே சொல்லலாம். ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் உங்களுக்கு வளமையையும் செழுமையையும் தரவிருக்குது. ஏன்னா பிளானட்ரி பொசிஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் இருந்தாலும் கூட மாத பிற்பகுதியில் ஏழாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் கூட்டணி வந்து ரொம்ப அருமையாக, ரொம்ப குழப்பமாக, சந்தேகமாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து அளிக்கவிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஐந்து உங்களுக்கு வந்து ஒன்பது இவங்கெல்லாம் வந்து பதினோராம் அதிபதி இவங்கெல்லாம் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடுவாங்க. ஏன்னா குருவானவர் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுக்கு அந்த ஏழில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களையும் பார்த்து இதுவரைக்கும் நடக்காத விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாமே ஒரு மன நிறைவாகவே இருக்கும் அந்த காலகட்டம். ஒரு வெளியூருக்கு வேலை மாற்றம், பொருளாதார உயர்வு. ரிஷபத்துக்கு சொல்ல போனீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு வெல்த்தில் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி லைஃப்பில் செட்டில் ஆகிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து கடன் பிரச்சனைமா, நிறைய வந்து எனக்கு ஒரு பொருளாதார சிக்கல் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான பொருளாதாரம் கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், நிறைய வந்து ப்ராஜெக்ட்லாம் பண்ணி சப்மிட் பண்ணியிருப்பீங்க. அந்த இடத்துலலாம் ரிஜெக்டட் வந்திருக்கும். இப்போ அவங்களே என்ன பண்ணுவாங்க, உங்களை அழைப்பாங்க. அழைத்து நீங்கள் கொடுத்த இந்த இதெல்லாம் வந்து நல்லா இருக்குப்பா, உங்களுக்கு நீங்கள் கேட்குற வந்து ஒரு ஃப்ரா நீங்கள் கோட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நீங்கள் இவ்வளோதான் எனக்கு வந்து ப்ராஃபிட் வேணும்னு சொல்லிட்டு அதற்கு அவங்க ஒத்துழைத்து உங்களுக்கு இப்போ வந்து சாங்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். வெளியூர் செய்திகள் உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை அளிக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசாலாம் வரலங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு அவங்க ஊதிய உயர்வுடன் உங்களை சீக்கிரம் அழைத்து கொள்ளக்கூடிய அருமையான சூழல். மாணவர்களுக்கு கேட்கவே வேணாம், ஸ்டேட் ஃபஸ்ட்டு தான் ஏன் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு கல்வி முன்னேற்றம், நல்லா வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமு நீங்கள் இப்போல்லாம் வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு நுழைவுத் தேர்வுக்கான ப்ராக்டிஸ் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து இந்த காலகட்டம் சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கே வந்து நல்ல ஞாபக சக்தி, நல்ல வந்து ஒரு உங்களுக்கே நல்லா டெவலப் ஆகுறது உங்கள் கல்வியில். இது வரைக்கும் படிக்கலன்றவங்க கூட இப்போ இந்த ரெண்டு மாதத்தில் படித்து அந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகப்படியாக கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அரசுத்துறை சம்மந்தப்பட்ட தேர்வுலாம் எழுதணுன்றவங்க, இந்த யூபிஎஸ்சி தேர்வு இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வந்து ஒரு ரிசல்ட்லாம் கிடைக்கிறது. உங்களுக்கு அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்தவுடனே உங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக நம்ம அதில் வந்து சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு கான்ஃபிடென்ட், அதாவது தன்னம்பிக்கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்காக ரொம்ப காத்து கொண்டிருக்கிறோம். சுப நிகழ்ச்சிகள் விரைவாக டக்கு டக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரே வாரத்தில் முடிஞ்சிடும். நீங்கள் தான் வந்து அப்படியே அந்த வேலைகளை செய்வதற்கு வந்து கொஞ்சம் விழிப்பிதுங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உறவுகள் சார்ந்த விஷயங்களில் வீட்டில் சொல்லி முடிவெடுக்கிறதுக்கு, அவங்களுடைய சம்மதம் கிடைக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ ரொம்ப சக்ஸஸ் ஆகிறதுக்கு, நல்ல ஒரு வண்டி, வீடு, வாகன யோகம், நல்லா ஒரு லக்ஸுரியான ஒரு இது, நல்லா நம்மளுக்கு ஒரு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வது, சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாமே. தசாபுத்தி சிறப்பு இல்லாதவங்க இப்போ வந்து ஒரு சிலருக்கு கேது தசா புத்திலாம் நடக்குதுன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். இதை மட்டும் இரவு நேர பிரயாணங்களில் கூடுதல் விழிப்புணர்வு வேணும். பொருளாதார உயர்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறீங்க இல்லையா, இந்த ஜாயின்ட் வெஞ்சர் மாதிரி, இல்லை இந்த இடம் வாங்கி விற்கிறது, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையான காலகட்டம். கோடீஸ்வர யோகம் மிக சிறப்பாக அதற்கான முயற்சி பண்ணுறோம் இல்லையா, அந்த செல்வ வளமை. ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே லைஃப் லாங் வந்து ஒரு நீடித்து ஒரு ஸ்டைல், ஒரு பிராண்டோட வாழக்கூடியது ரிஷபம். இந்த மாதம் உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்கள் அனைத்தும் அருமை. இறை வழிபாடு என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் வழிபாடு. அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபடும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கோயிலில் அன்னதானத்துக்கு உங்களால் முடிந்தது, இந்த பௌர்ணமியில் நீங்கள் வந்து ஒரு பச்சரிசி, மிளகு, சீரகம், கல்லுப்பு, வெல்லம் இந்த ஐந்து பொருளையும் வாங்கி கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். ரிஷப ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.